அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 26/12/2023 சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 10ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:26 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
பொதுவாகவே நம்ம அன்றாட வாழ்க்கையில் பல பிரச்சனையை பார்த்துட்டு தாங்க இருக்கோம். அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த விஷயத்தை நீங்கள் பின்தொடர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்குங்க. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, அதே போல் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றுக்கு நிறைய பேருக்கு இவர் தீர்வு சொல்லியிருக்காரு. இங்கே நான் மறக்காம இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பாருங்க. நல்ல தீர்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நல்ல வாழ்க்கையில நல்ல மேன்மை கிடைக்கும் சொன்னாங்க. அதே போல இவர் நிறைய ஆக்டர்ஸ்க்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காம.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மற்றவர்களுடன் பழகும்போது எப்படி பழகுகிறீர்கள் என்று கவனத்தில் கொண்டு பழகுவது நல்லது. பலன்கள் இன்று தாமதமாக கிடைக்கும். பொறுமையுடன் இருந்தால் இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை அதிக முயற்சி தேவைப்படுகிறது. பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை நகைச்சுவையுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக காதலில் வெற்றி பெறலாம். இதனால் மோதல்களை குறைக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இல்லை. இன்று பண தட்டுப்பாடு காணப்படும். அதிக பணம் சம்பாதிக்கும் திறமை குறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. தொண்டை சம்பந்தமான எரிச்சல் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். பிறருடன் தொடர்பு கொள்வதில் குறைபாடு காணப்படும். உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக காணப்படாது. சக பணியாளர்களிடத்தில் சுமூகமான உறவு நிலை காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படாது. உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதற்கு முயற்சி செய்து காதலை மகிழ்ச்சியாக்குங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். வீண் செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்களில் வலி காணப்படலாம். ஆரோக்கியத்தை நல்ல நிலையில் வைத்திருக்க தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். சௌகரியங்கள் குறைந்து காணப்படும். பொறுமையுடன் கையாண்டால் எதையும் எளிதாக்க முடியும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் கடினமானதாக இருக்கும். குறைந்த நேரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பது கடினமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் மோதல் காணப்படும். நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் குறைந்து காணப்படுகிறது. அதனால் உங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். இன்று சிறப்பான நாளாக அமையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படாது. அசௌகரியங்கள் மற்றும் செலவுகள் காணப்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை நன்கு ஆற்றுவீர்கள். நல்ல வளர்ச்சி காணப்படும். உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணிகளை சுமூகமாக செய்து முடிப்பீர்கள். உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் நல்லுறவு காணப்படும். துணையிடத்தில் அன்பான வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். நீங்கள் நிதி விஷயத்தில் சுதந்திரமாக விரும்பி செயலாற்றுவீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். உங்களது தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய நாளாக அமைகிறது. எந்த செயலையும் ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து செய்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. பணி சுமை அதிகமானதாக இருக்கும். இது உங்களுக்கு சிறிது பதட்டத்தை உருவாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் கருத்து வேறுபாடு எழலாம். ஒற்றுமையை தக்க வைக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஆன்மீக பயணம் காரணமாக பணத்தை செலவு செய்வீர்கள். பண இழப்பிற்கான வாய்ப்பு இருப்பதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையாருக்காக சுவாச பிரச்சனை இன்று காணப்படலாம். எனவே அவருடைய உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். அதிக சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என்றாலும் உங்களது சமயோஜித புத்தியால் செயல்களை நன்கு ஆற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். இது உங்களுக்கு புதிய சவாலானதாக இருக்கும். இந்த சவாலை நீங்கள் எளிதில் சமாளிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். விஷயங்களை லேசாக எடுத்துக்கொண்டு உறவினை நல்லுறவாக ஆக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். பணம் சேமிப்பதற்கு குறைந்த வாய்ப்புகளே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது பதட்டமாக காணப்படுவீர்கள். செரிமான கோளாறுகள் காணப்படுகிறது. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கும். உங்களது சூழ்நிலையை கண்டு உணர்ச்சி வசப்படாதீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணிகள் திறம்பட செயலாற்ற இயலாது. தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் நீங்கள் வேறு வேலையை தேடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் இன்று விவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். நிலைமையை மோசமாகாமல் தடுக்க அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற கூடுதலான செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தினர்களின் மருத்துவ செலவிற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். புதிய நபர்கள் மற்றும் நண்பர்களின் தொடர்பு கிடைக்கும். முழுவதும் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று திருப்திகரமான நிலை காணப்படும். பணிகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் காற்றில் பறப்பது போல உணர்வீர்கள். காதல் உணர்வுகளை பிரியமானவரிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சீரானதாக காணப்படும். பணம் சேமிக்கும் ஆற்றல் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் ஆற்றல் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று முழுவதும் வேலையில் மும்முரமாக இருப்பீர்கள். நல்ல முடிவுகளை எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படும். நீங்கள் கூடுதலான பணிகளை ஆற்ற கடமைப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று திருமணம் பற்றி முடிவெடுப்பதற்கு வேறு ஒரு நாளை தள்ளி வைப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு அதை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை பற்றி இன்று மிகவும் கவலைப்படுவீர்கள். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்கு செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முக்கியமான முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. புத்திசாலித்தனமாக செயலாற்றுவதன் மூலமாக இன்றைய நாளை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை பணி சார்ந்த பயணங்கள் இன்று சாத்தியப்படும். உங்கள் சக பணியாளர்களிடத்தில் நல்ல உறவு முறை பராமரிப்பது அவசியம். பணிகளை முறையாக திட்டமிடுவது முக்கியம். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவருடன் உங்களது உறவை பராமரிக்க விரும்பினாலும் சில சமயங்களில் மனநிலையை இழப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண விஷயத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். நிதி சம்பந்தமான முடிவுகளை அடுத்த நாளைக்கு தள்ளி போடுவது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தலைவலி உபாதிக்கு ஆளாவீர்கள். மனதை ஓய்வாக வைத்திருப்பது மிகவும் சிறப்பானது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான நாளாக அமைகிறது. உங்களது செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். கவலைகள் அதிகரிக்காமல் இருக்க தேவையற்ற எண்ணங்களை கைவிடுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. பணியில் அதிக தவறுகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமை மிகவும் இழப்பீர்கள். கேள்விப்படக்கூடிய வதந்திகள் உங்களது துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். உரையாடும் போது கவனத்துடன் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. இன்று பணத்தை கையாள்வதில் சில சிக்கல்களை உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தொண்டை எரிச்சல் மற்றும் சளி போன்ற உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பலன்கள் தரக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். இன்று உறுதியும் தைரியமும் உங்களிடம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடத்தில் நட்பு முறையில் பழகுவீர்கள். பணியில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான பேச்சிலும் செயலிலும் இனிமை காணப்படும். இது உங்களது உறவு பிணைப்பை வலுப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இருக்கும். பணத்தை சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக காணப்படுவதால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.